ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம் நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துகிட்டு இருக்கோம் அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி என்னைக்கு உருவாகக்கூடிய பௌர்ணமியை பற்றி தாங்க நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம் ஸோ இந்த பௌர்ணமி ஏன் எல்லா பௌர்ணமிகளை காட்டிலும் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் இந்த பௌர்ணமியில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது அடுத்து வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கொடுக்க இருக்கு அப்படின்றத பற்றியும் தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் ஸோ இந்த பதிவுல முதன ராசினியர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதையும் இந்த பௌர்ணமியை பற்றின சுவாரஸ்யமான தகவல்களையும் இந்த பதிவுக்குள்ளே போய் பார்க்கலாம் பொதுவாக மாதம் மாதம் பௌர்ணமி வருவதுண்டு பௌர்ணமி அமாவாசை அப்படின்றது ரொம்ப சிறப்பு வாய்ந்த திதி இந்த திதி பார்த்திங்கன்னா பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வந்துட்டு தான் இருக்கும் என்னதான் மாதம் மாதம் பௌர்ணமி வந்தாலுமே கூட ஒரு சில குறிப்பிட்ட பௌர்ணமிகள் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு பௌர்ணமியிலுமே சிவபெருமானுக்கு ஒவ்வொரு விதமான அபிஷேக பொருட்களை கொண்டு வழிபாடு செய்யறது உகந்தது அது வந்து செய்துட்டு இருக்காங்க ஆனாலுமே எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சது ரொம்ப பிரபலமானது அப்படின்னா அது அன்னபிஷேகம் தான் இது நவம்பர் மாதத்தில் தான் செய்வாங்க அதாவது தமிழ் மாதத்தின் படி பார்த்தோன்னா ஐப்பசி தான் அன்னபிஷேகம் வந்து செய்வாங்க எல்லா கடவுளுக்கும் தான் நம்ம அபிஷேகம் பண்ணுறோம் ஆனால் எந்த கடவுளுக்குமே அன்னத்தால் அபிஷேகம் பண்ணவே மாட்டாங்க அப்படி ஒரு சிறப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னா எம்பெருமான் ஈசனுக்கு மட்டும்தான் இருக்குது ஏன்னா அவர் தான் இந்த உலகக்கே வந்து படியலந்தவர் அவருக்கு அந்த அன்னத்தால் அபிஷேகம் செய்து அவரை நம்ம தரிசனம் செய்கிறது கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க அதனால தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இதெல்லாம் இப்போ காலப்போக்கில் மாறிட்டு வெட்டியாக ஊர் சுற்றிட்டு இருக்கக்கூடியவங்களோட வந்து சொல்லிட்டு இருக்காங்க அதெல்லாம் அவங்களுக்காக சொல்லப்பட்டது கிடையாது இந்த சோறு அப்படின்றது நம்ம எம்பெருமா ஈசன் மேலே வைக்கக்கூடிய அந்த சோரை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா சொர்க்கத்தில் நமக்கு இடம் கிடைக்கும் நமக்கு வாழ்நாளில் அன்னதரித்திரம் அப்படின்றது ஏற்படவே ஏற்படாது ஒரு சான்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பணக்காரங்களா இருப்பாங்க ஆனா அதிக வேலை செய்துட்டு அந்த ஒரு நேரம் சாப்பாட்டை நிம்மதியா சாப்பிட முடியாத சூழ்நிலையில இருப்பாங்க அந்த சாப்பாடு கிடைக்காம இருக்கும் அந்த சாப்பாட்டுக்காக கஷ்டப்படுவாங்க என்னதான் பணம் வச்சிருந்தாங்க அப்படின்றதுக்காக பணத்தை சாப்பிட முடியாது இல்லையா அந்த நல்ல ஒரு உணவை கொடுக்கறதுக்கு ஒரு துணையோ அல்லது நல்ல ஆட்களோ அந்த சாப்பாடு வந்து நல்ல சாப்பாடு கிடைக்காம இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடியவங்க எல்லாருமே வந்து இருக்கிறதா செய்கிறாங்க ஸோ இந்த மாதிரி அன்ன தரித்திரம் இருந்தால் மட்டும்தான் அன்னத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட வேண்டி இருக்கும் யார் நமக்கு வந்து சாப்பாடு கொடுப்பாங்க யார்கிட்ட நம்ம வந்து வாங்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த அன்ன தரிதிரம் போகணும் அப்படின்னா எம்பெருமா நீசனுக்கு நடக்கக்கூடிய அன்னபிஷேகத்தை வந்து பார்க்கணும் அதை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய பரம்பரைக்கே அந்த தரிதிரம் வந்து வரவே வராது தலைமுறை தலைமுறையினரெலாம் அந்த பாவத்திலேருந்து விடுபடுவாங்க அதுவும் அன்னாபிஷேகம் பார்க்குறதுல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது அதுலேயும் குறிப்பாக யாரெல்லாம் குழந்தை இல்லாமல் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே அந்த அன்னாபிஷேக தினத்தில் சிவபெருமானை வேண்டிக்கிட்டு அன்றைக்கி போய் அந்த அன்னாபிஷேகத்தை பார்த்து அங்கே கொடுக்கக்கூடிய அந்த பிரசாத சாப்பாட்டை வாங்கி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிள்ளை பாக்கியம் கிடைக்கும் எப்படி முருகனுக்காக கந்த சஷ்டியில் விரதம் இருந்து முருகனுடைய அருளால் வந்து குழந்தை வேணும் அப்படின்னு விரதம் இருக்காங்களோ அதே தாங்க எம்பெருமான் ஈசனுக்காக இந்த ஒரு நாளில் ஒரு பொழுது ஃபுல்லாக நீங்கள் விரதம் இருந்து அன்னாபிஷேகத்தை பார்த்து தரிசனம் செய்துட்டு உங்களுடைய கோரிக்கைகளை சிவபெருமான்கிட்ட வச்சுட்டு நீங்கள் அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிடுங்க கண்டிப்பாக நல்லது நடக்கும் ஒரு சிலருக்கு வந்து அவங்களுடைய உடல் உபாதைகள் காரணமாக தள்ளி போகலாம் ஆனால் அது எப்போதும் வந்து நீங்கள் எப்போ எம்பெருமான் நீசண்டாக அந்த கோரிக்கையை வச்சுட்டீங்களோ அது கண்டிப்பாக அவர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கால தாமதங்கள் ஆகுது அப்படின்றதுக்காக நீங்கள் கவலைப்படவே கூடாது நான் போன வருஷம் வேண்டிக்கிட்டேன் அடுத்த வருஷம் வந்து குழந்தை இருக்குன்னு சொன்னாங்க ஆனால் என்கிட்ட இன்னும் இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து கவலைப்படுறது உண்டு ஆனால் நம்ம படைத்த இறைவனுக்கு தெரியும் நமக்கு எப்போ என்ன செய்யணும் அப்படின்றத ஸோ அதனால் பொறுமையாக இருங்க அவசரப்படாதீங்க நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளில் இருக்காதது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி திதி ஆரம்பமாயிடுது திரும்ப பார்த்தீங்கன்னா அடுத்து புதன்கிழமை அன்னைக்கு இரவு ஏழு மணியோடையே வந்து பௌர்ணமி திதி முடியுது ஸோ அன்னாபிஷேகம் எப்போ செய்வாங்க அப்படின்றத கண்டிப்பாக உங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் போய் நீங்கள் கேட்டுக்கோங்க ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி செய்கிறவங்களும் இருக்காங்க அதே போல் அஞ்சாந்தேதி அன்றைக்கி காலையிலே செஞ்சுருவாங்க இல்லை சாயந்தரத்தில் செய்வாங்க ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் நீங்கள் விசாரிச்சுட்டு கண்டிப்பாக வந்து போய் அட்டன் பண்ணிக்கோங்க இந்த அன்னபிஷேகத்தை பார்க்குறது ரொம்ப நல்லது வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போங்க ஏன்னா கல்வியில் சிறந்து விளங்குவாங்க ஸோ நிறைய தடைகள் இருக்குது வியாபார தடை இருக்குது எனக்கு வியாபார விரிவடைவே இல்லை ரொம்ப நஷ்டமாக இருக்குது முடங்கி போய் கிடக்கு அப்படின்னு வருத்தப்படக்கூடிய கண்டிப்பா இந்த அபிஷேகத்தை பாருங்க தொழில் உங்களுக்கு அதுக்கப்புறம் ரொம்ப சிறப்பா இருக்கும் நீங்களே வந்து மாற்றத்தை வந்து பார்க்கலாம் அதனால் கண்டிப்பா எல்லாருமே இந்த அன்னபிஷேகத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது எல்லாருக்கும் தெரியும் ஏன்னா திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாள்ல கிரிவலம் செல்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க நம்முடைய பாவங்கள் தீர்ந்து புண்ணியம் பெருகும் அப்படின்றதுனால இந்த பௌர்ணமி ரொம்ப விசேஷமான பௌர்ணமியா வந்து இருந்துட்டு இருக்கு சோ உங்களுக்கும் பௌர்ணமியில் திருவண்ணாமலையில் கிரிவலம் போன பழக்கம் இருக்கு அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க உங்களுடைய அனுபவத்தை எல்லாருடைய வந்து ஷேர் பண்ணிக்கோங்க நீங்க அடைந்த பலனை இன்னும் நிறைய பேர் அடையிறதுக்கு உதவி இருக்கும் அதோடு திருமண தடை இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே கண்டிப்பா ஏதாவது ஒரு பௌர்ணமியில நீங்க போய் கிரிவலம் போயிட்டு வாங்க சோ திருமண தடை கண்டிப்பா அது நீங்கிடும் ஏன்னா திருவண்ணாமலையில போய் நீங்க கிரிவலம் போகும் பொழுது உங்களுடைய அத்தனை விதமான வேண்டுதல்களும் நிறைவேறும் பஞ்சபூதங்களில் அக்னிஸ்தலமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலையில் அன்னபிஷேகம் பார்த்தீங்கன்னா நவம்பர் நாலாம் தேதி என்றைக்கே அதாவது செவ்வாய்க்கிழமை என்றைக்கே செய்கிறதா வந்து நிர்வாகம் வந்து அறிவிச்சிருக்கு ஸோ திருவண்ணாமலை இருக்கக்கூடியவங்க திருவண்ணாமலைக்கு போய் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்கலாம் கண்டிப்பாக இந்த டைமை நோட் பண்ணிக்கோங்க நவம்பர் நாலாம் தேதி என்றைக்கே செய்கிறாங்க அதனால் அஞ்சாம் தேதி அன்னைக்கு போகிறதுனால நீங்கள் பார்க்க முடியாமல் கூட போகலாம் ஸோ அதனால் போகணுன்னு நினைக்கிறவங்க டைமை நோட் பண்ணிட்டு கரெக்டாக போய் பார்த்துட்டு வாங்க இப்போ வாங்க இந்த பௌர்ணமியில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் அதனால் என்ன மாதிரியான பலன்களானது முதனராசினியர்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படின்றதையும் நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சிக்கலாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தால் நீங்களும் பார்த்து பயன் பெறலாம் வங்க வீடியோக்குள்ளே போகலாம் நவம்பர் மாதத்தில் நிகழக்கூடிய கிரகப் பயிற்சிகள் தான் அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பலன்களை வந்து தீர்மானிக்குது அப்படின்னு சொல்லணும் சொந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நவம்பர் இரண்டாம் தேதியான இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுக்ரன் துலாராசிரியர் நுழையிறாரு ஸோ துளாராசியில் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் நுழையிறது அவங்களுக்கு ரொம்ப யோகமானதாக இருக்கும் ஸோ நிறைய திஷ்டங்கள் கிடைக்கும் அதே போல் நவம்பர் பத்தாம் தேதி அன்னைக்கு விருச்சகத்தில் புதன் வக்ரமாகிறாரு நவம்பர் பதினொன்று அன்னைக்கு குரு பகவான் கடகராசியில் வக்ரமாகிறாரு நவம்பர் பதினாறாம் தேதி சூரியன் விருச்சகராசியில் நுழையிறாரு அதே போல் நவம்பர் இருபத்தி மூன்று புதன் துளாராசில நுழையிறாங்க நவம்பர் இருபத்தி ஆறு சுக்கரன் விருச்சக ராசிக்குள்ளே நுழையிறாங்க நவம்பர் இருபத்தி எட்டு சனி மீன ராசியில நேரடியாக மாறுறாரு அதே நவம்பர் இருபத்தி ஒன்பது துளாராசியில புதன் வக்ரமாகறாரு ஸோ இதுதான் இந்த நவம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் இதை வைத்து தான் இந்த மாத்துக்கான பலன்கள் வந்து கணக்கீடு செய்கிறாங்க ஸோ நம்ம பதிவில் பார்க்கக்கூடியது எல்லாமே பொதுவான ஒரு பலன்கள் தாங்க இது எல்லாேருக்குமே வந்து கரெக்டாக இருக்காது ஒரு ஃபிஃப்டி வந்து சரியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இருந்தாலும் உங்களுக்கான முழுமையான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம் மிதுனம் ராசி நவம்பர் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக தான் நடக்கப் போகுது ஸோ முதல்ல அதை சொல்லிக்கலாம் ஏன்னா அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுக்கும் நீங்கள் இழந்த எல்லா சந்தோஷத்தையும் வந்து இப்போ வந்து மீட்டெடுப்பீங்க இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் கவனக்குறைவானது ஏற்படும் அந்த கவனக்குறைவை நீங்கள் தவிர்க்கறதுக்கு பாருங்கள் ஏன்னா உங்களுடைய வேலையை வந்து அதை வந்து அப்படியே ஸ்பாயில் பண்ணிடும் நீங்கள் கவனம் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு தவறுகள் வந்து நடந்துடும் ஸோ வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க வண்டி வாகனங்களில் பயணம் செய்யக்கூடியவங்களாம் இருக்கீங்கன்னா இன்னும் கவனமாக இருக்கணும் ஸோ நீங்கள் எந்த ஃபீல்டில் இருக்கீங்களோ அந்த வகையில் நீங்கள் வந்து கவனமாக இருந்துக்கோங்க ஏன்னா எல்லாமே வேலை தான் எதில் தவறு நடந்தாலும் அது வந்து நம்ம வந்து அனுபவிச்சாகணும் அதனால் எல்லாருமே வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க இந்த மாதத்தினுடைய தொடக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் புத்திசாலித்தனமாக மட்டும் நீங்கள் பணத்தை செலவு பண்ணிங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து ஒரு கையில் வந்து ஒரு இருப்பை வந்து பிடிக்கலாம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு அதை மீறின செலவுகளானது ஏற்பட்டுடும் அதனால புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்படுங்க உங்களுடைய பட்ஜெட் என்ன அப்படின்றத பார்த்து செலவு பண்ணுங்கள் பட்ஜெட்டை மீறி நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துடும் பின்னாடி வந்து கஷ்டப்படுவீங்க எல்லா செலவும் முன்னாடியே பார்த்துட்டீங்க அப்படின்னா பின்னாடி கையில் கொஞ்சம் கூட வந்து பணம் இல்லாமல் போயிடும் அதனால் பார்த்து நடந்துக்கணும் எதிர்காலத்தில் நீங்கள் நிறைவேற்றக்கூடிய விஷயங்கள் எவ்வளவு இருக்குது அப்படின்றத சிந்தித்து பணத்தை வந்து மெச்சப்பிடிக்க பாருங்கள் இல்லைன்னா நிறைய சிரமங்களை நீங்கள் பின்னாடி பார்க்க வேண்டிய இருக்கும் அதே போல் யாருக்குமே எப்போதும் எந்த விதமான வாக்குறுதிகளையும் கொடுக்காம இருங்க ஏன்னா அந்த கொடுத்த வாக்குறுதியை உங்களால் வந்து காப்பாற்ற முடியாது ஸோ நிறைய சூழ்நிலைகள் அப்படி தான் இருக்குது வேலையும் அப்படி தான் நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் திட்டமிட்டுக்கோங்க ஒருவேளை உங்களுடைய திட்டங்களை வந்து முன்னே நிறைவேறத்துக்கு முன்னாடியே உங்களுடைய எதிரிகள் பார்த்தீங்கன்னா அதை வந்து அழிச்சிடுவாங்க அதை வந்து தடுத்து நிறுத்துவாங்க அதில் நிறைய பிரச்சனைகள் பண்ணுவாங்க ஸோ இந்த டைம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக தான் இருக்கணும் அதே இந்த நவம்பர் மாதத்தினுடைய நடுப்பகுதியில் குடும்ப உறுப்பினர்களை பற்றியெல்லாம் கவலைப்படுவீங்க ஸோ உங்களை புரிஞ்சிக்காமல் இருப்பாங்க அதை நினச்சி கவலைப்படுவீங்க குடும்ப விஷயங்களை தீர்க்குறதுல குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது ஸோ இந்த காலகட்டம் இன்னுமே வந்து கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம்தாங்க வாகனம் ஓட்டக்கூடியவங்களாம் ரொம்ப கவனமாக இருங்க உடல்நலத்தில் சிறப்பு கவனம் செலுத்திக்கோங்க தேர்வு போட்டி தேர்வுகளுக்கெல்லாம் தயாராகக்கூடிய மாணவர்கள்லாம் நவம்பர் மாதத்தில் லாஸ்ட்டில் வந்து தயாராகிக்கோங்க ஏன்னா முன்னாடி ரெண்டு வாரங்களுமே உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு நல்லதாக இல்லை அதனால் கூட நீங்கள் நிறைய விஷயங்கள பிரச்சனைகளை பார்க்குற மாதிரி இருக்கும் ஸோ அதனால் எல்லாத்தையுமே மூணாவது வாரத்துக்கு அப்புறம் அப்புறமா பார்த்துக்கோங்க அதுக்கப்புறமா நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் ஒரு சில நல்ல செய்திகளையும் நீங்கள் வந்து கேட்க முடியும் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கறதுல உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருப்பாங்க ஸோ அவங்களுடைய சப்போர்ட்டால நீங்கள் ஒரு சில காரியங்களை வந்து வெற்றிகரமாகவே முடிப்பீங்க அதே போல் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக மாறுவதற்கு உங்களுடைய செயல்பாடுகள் தான் காரணமாக இருக்க போகுது ஸோ மனசில் இருக்கக்கூடிய கவலைகளை எல்லாம் எடுத்து வச்சுட்டு திருமண வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக வந்து இருக்க பாருங்க ஏன்னா திருமண வாழ்க்கை அப்படின்றது ரொம்ப முக்கியமானது நம்ம சொல்லப்போனால் பெண்களுடைய இரண்டாம் கட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த குடும்ப வாழ்க்கை தான் இளற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும் ஸோ விட்டு கொடுத்து போகிறதுனால உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப பிரகாசமாக வந்து மாறும் கண்டிப்பாக அதெல்லாம் முயற்சி பண்ணுங்கள் இந்த பதிவுல நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்குன்னு நினைக்கிறேன் ராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில யாருக்கெல்லாம் ராசி இருக்கோ அவங்களோட இந்த பதிவை ஷேர் பண்ணிக்கோங்க அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும் ஆன்மீக ரீதியாக இன்னும் நிறைய எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து சேனலோட இணைந்துருங்க அப்போதான் எல்லாத்தையுமே பார்த்து பயன்பெற முடியும் மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்